ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி மாட்டு பொங்கலுக்கு எங்கள் ஊரில் நடந்த போட்டி வந்து ஃபுல் வீடியோ பார்க்க போகிறீங்க. ரொம்ப சூப்பராக அண்ட் ஃபன்னாக இருக்கும். போடா வேணாம். ஜஸ்விகாவை பாருங்களே, அங்கே போகணும் கயிறு வைக்கிறதுக்கு. கயத்தை தொடணும். ஜஸ்வி ஓகேவா? அந்த கயிறுக்கு போகணுங்க.
இப்போட்டியில் ஜெயிக்கும் முதல் மூன்று நபர்களுக்கு மட்டும்.
ஜஸ்வி
Three.
ஓடு, ஜஸ்வி ஓடு, ஜஸ்வி ஓடு, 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 ஓடு.
One two three ready start. Ashwin யாருப்பா?
ஆமா, இங்க பாருங்க, இந்த பிள்ளைங்க மறுபடியும் ஓடுறாங்க. ஆல்ரெடி ஒன் டூ சொல்ல மாதிரியே ஓடிடுச்சுங்க. த்ரீ சொல்றதுக்கு முன்னாடி ஒன்றும் எடுக்கல.
ரெடியா? One two three.
ஓடு, ஓடு, ஓடு.
யாருப்பா ஃபர்ஸ்ட்?
அவங்களே கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க.
த்ரீ.
அண்ணா ஓட மாட்டேன்றா.
ஜஸ்விகா இப்படிதான் போகணும் சரியா? ஜஸ்வி போக மாட்டேன்னு அழுகுறாங்க.
கணேசண்ணா பையனுக்கு வீட்டுல ட்ரைனிங் கொடுத்துட்டு வந்தியோ?
அங்க பாரு, மாமா சொல்லி தர பாமே உட்காரணும். ஜஸ்வி அங்க திரும்ப. ஏ ஜஸ்வி சொல்லி விட்றா, எப்படி ஓட சொல்லி விட்றா. ஜஸ்வி ஒழுங்கா உட்காரு. ஜஸ்வி எப்படி நீ உட்காந்துருக்க?
ஏ ஸ்ட்ரைட்டா உட்கார. ஏய் வளைஞ்சு போறீங்க, நேரா உட்காருங்க.
அப்படியே அங்கே நிக்க போது அது ஓடாம. மிஸ்டர் ஜஸ்வி தட்டி தட்டிக்கிட்டே போகணும் சரியா?
அண்ணா ரெடியாண்ணா?
ஜஸ்வி எப்படி பண்ண பாப்போம்.
Two three.
Jasvi ஓடு.
யாரோட பைக் சாவி ஒன்று இங்கே கிடக்கு, ஹோண்டா.
யாருக்கா இருந்தாலும் அடையாளத்தை சொல்லிட்டு வாங்கிட்டு போகணும்.
ஆமா, கையை எடுக்காம வாங்க, கையை எடுக்காம வாங்க.
ஆடியன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஆரவாரப்படுத்துங்க, என்கரேஜ் பண்ணுங்க பிள்ளைங்களை.
அம்மா, என்னப்பா நடுவர்கள் எல்லாரும் கையை எடுத்துட்டு வந்த மாதிரி இருக்குது, யாருமே கையை கட்டிட்டு வந்த மாதிரி தெரியல.
ஸ்டார்ட் பண்ணலாமா?
தள்ளி நிக்கிறா பாருங்க.
Ready, one two three. கையை வெளியே எடுக்க கூடாது.
இவன் தான் கரெக்டா ஃபாலோ பண்றான். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த தண்ணி ஊத்துவாங்களா இந்த போட்டில. ஜஸ்விமா சின்ன வயசுல அம்மா இந்த போட்டில செகண்ட் ப்ரைஸ் வாங்கினு தெரியுமா? தண்ணி ஊத்துற போட்டியில ப்ரைஸ் வாங்கி நான் இது வாங்கினேன். எனக்கு புக்கு கொடுத்தாங்க, திருக்குறள் புக்கு கொடுத்தாங்க. சின்ன வயசுல திருக்குறள் புக்கு கொடுத்தாங்க.
Two three.
போட்டியில கலந்துட்ட அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பரிசு வென்றவங்களுக்கு எல்லாம் கை தட்டுறீங்க. ஆமா, சரியா போச்சு.
அசிங்கமா போச்சு குமார். Jasvika யாரும் தட்டி விட்டுற கூடாது, நீ பொறுமையா ஸ்பீடா போயிடு. Okay done. Gap விட்டு விட்டு நில்லுங்க. கூடாது, கீழே குனி, தனிவாரு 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 ஜஸ்வி தனிவாரு, பொறுமையா தனிச்சுக்கோ. Jasvika குனிப்ல. ஏய் ஜஸ்வி, ஜஸ்விமா பொறுமையா குனிஞ்சு பொறுமையா போ அப்படியே.
யோகிதா அந்த கையில ஓரமா வா. ஜஸ்வி தலையை தூக்கூடாது, தலையை குனி. ஆ பொறுமையா போகணும். ஜஸ்வி அரை ஸ்பீடா போனா பரவாயில்ல, பொறுமையா.
ஆள் நிறைய இருந்தா ஜெயிச்சவங்களுக்கு திரும்ப ஒரு ரவுண்ட் வைக்கப்படும். ஏ கார்த்திகா ஓரம்
யோகிதா கார்த்தி மெதுவா நட. ஜஸ்வி பொறுமையா பொறுமையா, ஜஸ்வி பொறுமையா, ஜஸ்வி பொறுமை, ஜஸ்வி பொறுமை, ஜஸ்வி பொறுமை, ஜஸ்வி பொறுமை, ஜஸ்வி பொறுமை, ஜஸ்வி பொறுமை.
நவனீஷ், Jasvika.
Jasvika அடுத்து வந்து மியூசிக் சேர் போட போலாம்.
அம்மா ஒண்ணு டு அஞ்சுக்கு இது ஒரு ரவுண்டு தான்.
பாஸ் பாஸ் என்ன?
நீ எடுக்கிறியா?
செலக்ட் பண்றவங்களுக்கு
ஜஸ்வி உட்காரு. ஜஸ்வி ஜஸ்வி அங்க வா, ஜஸ்வி வாடா. ஜஸ்வி ஜஸ்வி உட்காரு, ஜஸ்வி உட்காரு, உட்காரு, உட்காரு. ஜஸ்வி வாடு, ஜஸ்வி அங்க வாடு. ஜஸ்வி பாட்டு வேணா உட்காந்துரு. ஜஸ்வி
உட்காராங்க அப்படியே அப்படியே
ஒரு சேர் ரெடி பண்ணு. சேர் நல்லா பிரிச்சு வைங்க. ஒரு சேர் எடுத்துட்டு
வேகமா ஓடு. சேர் மட்டும் எடு.
கணேஷ், ஒரு சேர் எடுத்து நடுவுல வச்சுக்கடா, உள்ள தள்ளி வைங்கடா ஒரு சேரை மட்டும்.
சார் ஓட்டிட்டே ஜஸ்வி உட்காரு, உட்காரு. ஜஸ்வி ஓடு.
ஓடுடா.
ஏய் சேர பார்த்து பார்த்து விடா.
ஏய் இல்ல உட்காந்துட்டா முன்னாடி.
கண்ணை மூடிட்டு ஓடுங்கடா.
ஜஸ்வி ஓடு, ஜஸ்வி ஓடு, ஜஸ்வி ஜஸ்வி.
இல்லாத கூட்டம்
ஒரு ஆள் உட்காருங்கடா.
நெத்தியில வச்சிருவாங்க. தள்ளி நின்னுங்க, கையை எல்லாரும் பின்னாடி கட்டிக்கணும். பாப்பா சன்னதி தள்ளி நின்னு.
ஹலோ ஹலோ,
நீ என்ன பண்ற? போய் கட்டுப்போ. டேய் போட கட்டுறாத.
பிஸ்கட்டை நெத்தியில் வச்சுக்கணும்.
யாரும் மேல மோதிக்காம தள்ளி நின்னுங்க. ஒருத்த மேல ஒருத்த மோதாம நில்லுங்க ரெண்டு பேரும்.
கண்ணா சொல்றத கேளுங்க எல்லாரும்.
டேய் அஸ்வந்த மூக்குக்குள்ள கையை விட்டுட்டு நிக்கிற. டேய்
நாக்காலதான் சாப்பிடணும், வாயால சாப்பிட்றாயிரா.
ஆ கிழட்டு பையில கிடையாது, கிழட்டு பையெல்லாம் ஓரம் பண்ணு போ.
பிஸ்கட்டை நெத்தியில் வச்சுக்கோங்க.
டேய் ரெண்டு மூணு பேர் வைங்கடா, வாங்கி விழுந்துருமுடா ஒருத்தன் வைக்கிறவங்கள.
கழுத்தை சாயுங்கடா
ஜஸ்வி என்ன ட்ரைனிங் எடுக்கிறியா? கருவாச்சிய கையை பின்னாடி கட்டி நில்லு, கையை பின்னாடி கட்டு. ஏ இன்னும் ரெண்டு பேரும் வாங்கி வச்சு விடுங்கடா பிஸ்கட்டா. ஃபர்ஸ்ட் வச்சவனுக்கு விழுந்துரும் அப்புறம். கையில கொடுங்க, கையில கொடுங்க.
பாப்பா, எல்லாம் நெத்தியில வச்சுக்கோங்க. மேல நல்லா
டேய் எல்லாத்து கையிலையும் கொடுங்கடா, அப்புறம் அவங்களா வச்சுக்கட்டும்.
கையெடுத்து கையில எடுத்து சாப்பிடக்கூடாது, வாயால சாப்பிடணும்.
டேய்
கொஞ்சம் கொஞ்சமா அசைச்சு அசைச்சு சாப்பிடணும். பிஸ்கட்டு கீழே விழுந்துச்சுன்னா வெளியில போயிடணும்.
அகிலேஷ் தம்பி,
ஹலோ
அது உனக்கு ரொட்டி.
ஹலோ,
டேய் எவன்டா அவன்? டேய் வினோத்த, என் மகன்ட்ட ஒரு பிஸ்கட் குடுறா. அழுகிறான்டா, குடுறா அவன்டா. வெற்றி நீ போய் நில்றா அங்க.
பிஸ்கட்டை கொடு.
நான் போய் நில்லு அங்க போ, அம்மா பக்கத்துல போய் நில்லு.
ஹலோ ஹலோ,
டேய் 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 என்ன பண்ற அவன்?
பிஸ்கட் யாரும் கையில தொடாதீங்க.
கரெக்டா உன்னை மாதிரி அவசரமா இருக்கேன் அவனு.
குடிக்கணும்.
ஆ சன்னதி அவுட்டு.
வெளியில போனாலும் கீழே விழுந்தாலும் வெளியில போங்க.
டேய் எல்லாத்தையும் பாருங்கடா. டேய் பாருங்கடா எல்லாத்தையும்.
பாரு, கீழே விழுந்துச்சுன்னா வெளியில போயிருங்க. வாயால சாப்பிடணும்.
ஏய் சசி,
கீழே விழுந்துச்சுன்னா வெளியில போங்க.
ஏய் விழுந்தா எல்லாம் வெளியில வாங்கப்பா.
வாயால சாப்பிடணும். யாரு சாப்பிட்றாங்க?
பட்டாம்பூச்சி புடவை கட்டி புட்டா.
வாய் அசைச்சாதான் வாய்க்கு வர்றான்.
எல்லாத்துக்கும் வந்துருச்சு. வைடா டேய் வீரபாண்டி, வைடா வேமா.
மண்டையிலே வச்சா வருமா பிஸ்கட்டு?
விக்கி பாட போறா டேய் விக்கி. ஏ கையட கைய பின்னாடி கட்டிடலாம். கைய பின்னாடி கட்டுங்க. அதை எடுத்து நல்லா வைங்க. மணியை எடுத்து மேல வைங்க.
மேல எப்படி?
ஓ
ஏமா,
ஏய் கண்ணு,
யாரும் கை தட்டக்கூடாது, தகவல் கொடுக்க கூடாது.
போட்டியிலே எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா உரியடிக்கிறது தான். ஏன்னா வந்து செம்ம ஃபன்னாக ஜாலியாக இருக்கும். ஆளுங்க மேலாம் குச்சி வச்சு அடிக்க வர்றது, பானை ஒரு பக்கம் இருக்கும், அவங்க ஒரு பக்கம் குச்சி வச்சு நடந்து போயிட்டே இருப்பாங்க. செம்ம ஃபன்னாக இருக்கும். பட் வந்து யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல, ரொம்ப சீக்கிரம் போட்டி வந்து முடிஞ்சிருச்சு அந்த உரியடிக்கிறது மட்டும். ஏன்னா வந்து பரத் வந்து சூப்பராக எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவு எல்லாருமே வந்து பானை கிட்ட வந்தாங்க, ஆனால் அடிக்கலை. பானை கிட்ட அடிக்க வருவாங்க, பட் பக்கத்தில் அடிச்சுட்டு போயிடுவாங்க.
மாப்பிள்ளை பரத் விட்டார்கள்.